தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
எக்கா விஜயாக்கா, நான் தான் மொதல் வந்தேன் பார்த்துக்கோங்க. நான் ஒரு குடத்தை பிடிச்சிட்டு போகிறேன்.
ஏட்டி, நாங்கள் வந்ததுக்கப்புறம் தானே நீயே வந்த.
ஆ, அது குழாய்க்குள்ளே நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன்.
நாங்கள் பிடிச்சதுக்கப்புறம் நீ புடி.
ஏட்டி shinnaponnu, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? நான் தான் மொதல் பிடிப்பேன்.
ஆ, நீ குழாயில் குடத்தை வச்சு பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
என்னட்டி பண்ணிடுவ?
பேசாமல் உன் குடத்தை தூக்கிட்டு போ அந்த பக்கமாக. நாங்கள் ரெண்டு நடை எடுத்ததுக்கப்புறம் தான் நீ பிடிக்கணும்.
ஏட்டி உனக்கு என்ன தைரியம் என் குடத்தை தள்ளி விடுற? ஏட்டி ஏண்டி இப்படி ரெண்டு பேரும் சண்டை விட்டுட்டு இருக்கீங்க? யாராவது ஒரு ஆள் பிடிங்கடி.
விசயாக்கா, என்ன பேசுறீங்க? நம்ம தானே ஃபஸ்ட்டு வந்தோம். நம்ம பிடிச்சதுக்கப்புறம் தான் அவள் பிடிக்கணும்.
ஏக்கா சின்ன பொண்ணு சொல்கிறதும் சரிதானே. நம்ம ரெண்டு நடை எடுத்ததுக்கப்புறம் அவள் பிடிக்கட்டுமே.
உன் குடத்தை இப்போ எடுக்கிறியா, இல்லை குச்சி மாதிரி இருக்கிற உன் கையை உடச்சி போடவா?
என்னடி சொன்ன? என் கையை உடப்பியா? உன் கால் ரெண்டையும் உடச்சி போடுவேண்டி. <laughs> சண்டையை பார்க்க காமெடியாக இருக்கு. ம், நம்ம இப்படி ஓரமாக உட்காருவோம், அவங்க சண்டையெல்லாம் போட்டு முடிக்கட்டும். ஏம்மா பானு, நீ தான் கொஞ்ச நேரம் நில்ல. அவள் தான் கேட்க மாட்டான்னு தெரியும்ல. சின்ன பொண்ணு ரெண்டு குடம் பிடிச்சிக்கிறட்டும். அதெல்லாம் முடியாது, நான் தான் முத பிடிப்பேன்.
ஆ, அதையும் தான் பார்ப்போம்.
ஏட்டி சின்ன பொண்ணு வேணா, என் குடத்தை கொடுத்துரு.
இந்தா வாங்கிக்கோ.
பாருங்கக்கா, குடத்தை தூக்கி எப்படி போட்டுட்டான்னு. ஏட்டி சின்ன பொண்ணு ஏண்டி?
நீங்கள் சும்மா இருங்க. இவளுக்கெல்லாம் இப்படி தான் பண்ணணும். நம்ம பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் அவள் பிடிக்கணும்.
விஜயாக்கா, நான் பிள்ளைகளை வேற வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு குடம் தானக்கா பிடிக்கிறேன்னு சொன்னேன். நான் தான் மொதல் வந்தேன். ஆ, நாங்களும் தாம்மா வீட்டில் பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கோம். தெருவுலையா விட்டுட்டு வந்திருக்கோம்.
பெருசாக பேச வந்துட்டா. இவன் மட்டும்தான் பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன்னு.
ஏட்டி சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட பேசலை, உன் வேலையை பாருடி.
அப்போ உன் குடத்தை தூக்கிட்டு ஓடுறி அந்த பக்கம்.
ஐயோ அம்மா, செம்ம காமெடியாக இருக்கு. ஏன் கூட தேடி தூக்கி போடுற? உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. ஏ பானு,
என்னையாடி அடிக்கிற?
அடி ஆத்தி. ஏட்டி சின்ன பொண்ணு ஏண்டி? நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி இவ்வளோ ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம் பொம்பளை இல்லாமல் ஆம்பளை அடி.
சே, இந்த பொம்பளைகிட்ட போய் பேச முடியுமா? ஏ பானு, என்ன பேசுகிற? பொம்பளை கம்பளம் பேசிக்கிட்டு இருக்காத. அச்சோ, என்ன இவங்க சண்டை முடிகிற மாதிரி தெரியலையே. ஆனால் நமக்கு போர் அடிக்காம இருக்கு. நல்லா வேடிக்கை பார்ப்போம். அப்படிதான் பேசுவேன். பொம்பளைங்களா நீங்களாம் பிசாசுக. ஏட்டி பானு, ஒழுங்கா மரியாதையாக பேசு, இல்லைன்னா நானும் சும்மா இருக்க மாட்டேன். என்ன பண்ணிடுவீங்கன்னா? அப்படித்தான் பேசுவேன்.
பார்த்தீங்களாக்கா எப்படி பேசுகிறான்னு?
நாங்கள் ஆளுக்கு ரெண்டு நாளாக தண்ணி பிடிச்சிட்டு தான் விடுவோண்டி. அதெல்லாம் முடியாது, நான் தான் மொதல் பிடிப்பேன்.
அதையும் தான் பார்த்துருவோம். எங்க வைடி குடத்தை, நீ தண்ணி மட்டும் பிடிச்சி தூக்கிட்டு போடி பார்ப்போம். இவளை
ஏண்டி என் குடத்தையா தள்ளி விட்டா? இரு இரு, உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
ஆ சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். உன் குடத்தை எடுத்துகிட்டு முதல் கிளம்பு. உன் வாயை கொஞ்சம் மூடிட்டு போ. போகிற வழியில் சின்ன பிள்ளைங்க எதுவும் இருந்துச்சுன்னா உன்னை பார்த்து பேய் வருதுன்னு பயப்பட போதுங்க. இப்போ பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு.
ஏண்டி சின்ன பொண்ணு? அடியே சின்ன பொண்ணு, அவன் மூஞ்சியை பார்த்தாலே அப்படி தாண்டி இருக்கு. சி, நீங்களாம் பொம்பளைங்களாடி. வாங்க வாங்க, உங்களை வச்சுக்கிறேன்.
நீ மொதல் இடத்த காலி பண்ணு. நாங்கள் தண்ணி குடிச்சிட்டு போகிற வரைக்கும் நீ பக்கத்தில் வரக்கூடாது. வந்த மவளே கூட அந்தரத்தில் பறந்துடும்.
பொடி பிசாசு.
சின்ன பொண்ணத்தை சூப்பராக ஃபைட் பண்ணுறீங்க. ஏண்டி நாங்கள் சண்டை போடுறது உனக்கு சிரிப்பாக இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பேசாமல் எந்திரிச்சு வீட்டுக்கு போடி. போகத்தான் போகிறேன், இங்கேவா உட்கார சொல்கிற? <laughs> எனக்கே உங்களை பார்த்தா மூணு பைத்தியங்க நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஏன் ஐசு, அப்போ எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரியா தெரியுது?
<laughs> பாவம் அந்த பானத்தை.
இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
என்னம்மா இப்போ உன் டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
ஆ ஆமாம் ப்ரோ, நீங்கள் பார்க்குறதுக்கே எங்கள் மாமா மாதிரி இருக்கீங்க.
என்ன மேடம் இப்போ ஓகே தானே?
ம் சாரி, நான் தான் தெரியாமல் உங்களை ரகு ப்ரோன்னு நினச்சிட்டேன்.
<laughs> இப்போ வாதம் உனக்கு தெரிஞ்சிச்சே.
என்னால் இப்போவும் நம்பவே முடியலை, நீ அப்படியே என் பையனை மாதிரியே இருக்க. ச்சே, இவரை தப்பாக நினச்சிட்டோமே.
சரி ரக்ஷன் கிளம்பலாமா? லேட் ஆகுது. ஆ போகலாம் ப்ரோ. இவங்க முகத்தை பார்க்குறப்ப எனக்கு போகணுன்னு தோணவே மாட்டேங்குதே, என்னாச்சு எனக்கு?
ரக்ஷன், ரகு வந்ததுக்கப்புறம் போகலாமே. ரகு உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அது இல்லை, அது வந்து
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீயும் எனக்கு பையன் மாதிரி தான். அதனால் இந்த அம்மா சொன்னால் கேட்பியா மாட்டியா? நீ இருந்து சாப்பிட்டு தான் போகணும். நம்ம ஃபஸ்ட்டு அனு வந்ததும் ரகு ப்ரோக்கிட்ட சாரி கேட்கணும்.
ஆ ஓகே.
வா வந்து உக்காரு.
இவங்களை பார்க்குறப்ப எனக்கு என் அம்மா கூட இருக்கிற மாதிரியே தோணுதே. இங்கேருந்து போகவே எனக்கு தோண மாட்டேங்குது.
ரக்ஷன், ஏதாவது சாப்பிட்றியாப்பா?
ஆ அது அது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, நீ ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்.
ஐயோ இவன் வேற இங்கேயே டேரா போட்டுட்டான். இப்போ அப்பா கிட்ட என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல.
கொஞ்சம் இருப்பா, அந்த வந்துடுறேன்.
ஆ சரி. என் முட்டைக்கண்ணு எல்லாம் உன்னால தான்.
உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது.
ஏம்மா எங்களை இப்படி வந்து மாட்டி விட்டுட்டியே.
ஆனால் உங்களுக்கும் ரகு அண்ணனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது.
இவ ஏன் நம்மளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா? ஐயோ லெக் பீஸையும் முட்டையும் பார்க்கையில எச்சி ஊறுது. ஐயோ சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் இல்லை, நீ சாப்பிட்டு தான் போகணும். ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, அதுவும் என் பையனை போலயே இருக்க. உன்னை எப்படி நான் சும்மா அனுப்ப முடியும்? அதனால் சாப்பிட்டு போ. இந்தாப்பா.
நான் நான் உங்களை அம் அம்மான்னு கூப்பிடலாமா?
என்னப்பா இப்படி கேட்டுட்ட? இது என்ன கேள்வி? ரகுவை போல நீயும் எனக்கு ஒரு பையன்தான்.
அம்மா.
இந்தாப்பா சாப்பிடு.
டேய் எனக்கும் கொஞ்சமாவது கொடுங்கடா. சரிம்மா நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
சரிப்பா ரக்ஷன், நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், சரியா?
ம் சரிம்மா.
இதுவும் உன் வீடு மாதிரி தான்.
டேய் வாடா போகலாம். எனக்கு இங்கேருந்து போகவே மனசு வரமாட்டேங்குது.
என்னாச்சு ஆண்டி? ஆ அது ஒன்றும் இல்லைம்மா.
ஹலோ, என்ன நீங்கள் பாட்டு கிளம்பிட்டீங்க?
வேற என்னம்மா செய்ய சொல்ற? என்ன பாய போட்டு இங்கேயே படுத்துடட்டுமா?
ஏங்க என்னை கூட்டிகிட்டு வந்த மாதிரி போகிற வழியில் என்னை ட்ராப் பண்ணிடுங்க.
ஏம்மா உன்னை கூட்டிட்டு வந்தது நாங்க இல்லை, நீ தான் எங்களை கூட்டிட்டு வந்த.
ஆ அது அது ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இதை கூட எனக்கு பண்ண மாட்டீங்களா?
ஏய், நீ என்ன ஹெல்ப் பண்ண?
நான் தானே உங்களை ரகு பிரபு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், அதனால தானே உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிச்சு.
ஓ, நீ அப்படி வரையா?
ம் ஆமாம்.
டேய் வாடா போலாம், இவகிட்ட என்னடா பேச்சு?
ஏங்க எப்போ பார்த்தாலும் உங்கள் மூஞ்சியை உருன்னு இப்படி தான் வச்சுக்குவீங்களா?
போச்சு, இவ வாயை கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்குறா. ஆமா மது, நீ ஹெல்ப் பண்ணதுக்கு thanks. இப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் முடியாது.
ஏ லூசு, உனக்கு இப்போ என்னதான் பண்ணணும்?
போகிற வழியில் என்னை ட்ராப் பண்ணால் போதும், இல்லைன்னா உங்களை இங்கேருந்து போக விட மாட்டேன்.
டேய் ரக்ஷன், நமக்கு வேற லேட் ஆகுது. அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான். அப்படியே நம்ம போகிற வழியில் அந்த பொண்ணையும் இறக்கி விட்டு போயிடலாம்டா. ஏ முட்டக்கண்ணி, உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் இதுதான். இதுக்கப்புறம் என்னை வந்து டார்ச்சர் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம்ப்பா.
வந்து தொலை. மது, அவன் கூப்பிடும்போதே போயிடலாமா? வா.
இவர் இப்போ மட்டும்தான் இப்படியா இல்லை எப்போவுமே இப்படித்தான் இருப்பாரா?
ம், இவன் பிறந்ததுலேருந்தே இப்படிதாம்மா. ஏய் முட்டக்கண்ணி, தள்ளி போ.
என்னடி இந்த சின்ன பொண்ணு ஒரு குடத்தை இறக்கி வைக்க போனால் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம். போகிற வழியில யார் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களோ? ஏட்டி ஐஸ் வாயை மூடு. இந்த வந்துட்டால. ஏடி என்னடி இம்முட்டு நேரம்?
அதை ஏக்கா கேட்குறீங்க?
சரித்தா அப்போ நீங்கள் சொல்லாதீங்க.
ஏ ஐசு, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ வேற.
நீ சொல்லுடி, அவ கிடக்கா.
தண்ணி குழாயில் வச்சு சண்டை போட்டதை அந்த பானு போய் என் புருஷங்காரிட்ட சொல்லிவிட்டா. என் புருஷன் போய் என் மாமியார்காரிட்ட சொல்லிவிட்டான்.
ஐயோ அப்புறம்?
என் நாலு முடி, நான் என்ன கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அப்புறம் நொப்பறங்கிற நல்லா என்னை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டா.
என்னடி சொல்ற?
ஆமாக்கா, என் மாமியார் கண்ணில் மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேன். ம் என் மாமியாவும் தண்ணி பிடிக்க போக மாட்டேங்கிறா, தண்ணி பிடிக்கிற எண்ணெயவும் விட மாட்டேங்கிறா. அதே நீங்களே போய் எடுத்துக்கோங்கன்னு தண்ணியை பூரா சாச்சி விட்டு வந்துட்டேன்.
அடிப்பாவி, பாத்துடி சின்ன பொண்ணு, திரும்ப உன்னை போக சொல்ல போறாங்க.
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஐயோ அப்பா, இவங்க தொல்லை தாங்க முடியல.